வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாலைதீவு சென்ற ஜனாதிபதி அரச மரியாதையுடன் வரவேற்பு. பொரளை விபத்து, சாரதி போதைப்பொருள் பாவித்திருந்தமை உறுதி, காயமடைந்தோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. வடகிழக்கில் நிகழ்த்தப்பட்ட மனித படுகொலைகளுக்கு நீதி வேண்டி கவனஈர்ப்பு போராட்டம். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தனின் கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு இன்று. யோஷித ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கு விசாரணை ஒத்திவைப்பு. காஃபே ஊடாக அபராதம் செலுத்தும் வசதி இன்று முதல். மருதாணி பாதையில் ரயில் சேவைகள் முற்றிலும் நிறுத்தம். இனிவரும் காலங்களில் அம்பன் கிழக்கு பகுதியில் மணல் அகழ்வு மேற்கொள்ள மாட்டோம் உறுதியளித்த பிரதேச செயலர். ஆட்டுப்பண்ணையில் தீ விபத்து, திருகோணமலையில் தொடரும் தீப்பரவல் சம்பவங்கள். மன்னர் கடற்கரையில் கரை ஒதுங்கிய பிளாஸ்டிக் துவல்கள் அகழ்வு செய்யும் நடவடிக்கை ஆரம்பம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைதீவுக்கான அரச விஜயத்தை ஆரம்பித்து இன்று முற்பகல் வெலானா சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார்.
அங்கு மாலைதீவின் தேசிய பாதுகாப்பு படையின் மரியாதைக்கு மத்தியில் ஜனாதிபதியை அந்த நாட்டு ஜனாதிபதி கலாநிதி முகமது மொய்சு வரவேற்றார். ஜனாதிபதியை வரவேற்கும் முகமாக மாலைதீவு வெலானா சர்வதேச விமான நிலையத்தின் விசேட விருந்தினர் வருகை முனையத்தில் சிறுமிகள் குழுவொன்று அழகிய கலாச்சார நடனத்தை நிகழ்த்தியதுடன் ஜனாதிபதி அந்த சிறுமிகளுடன் சிறு உரையாடலிலும் ஈடுபட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவை வரவேற்கும் உத்தியோகபூர்வ வைபவம் மாலைதீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது மொய்சு தலைமையில் மாலைதீவின் தலைநகரான மாலேயில் உள்ள குடியரசு சதுக்கத்தில் இன்று பிற்பகல் நடைபெறவுள்ளது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத் மற்றும் அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவினரும் இந்த அரசு விஜயத்தில் கலந்து கொண்டுள்ளனர்.
பொரளை பொதுமையான பகுதியில் இன்று இடம்பெற்ற விபத்தில் கைது செய்யப்பட்ட மரங்களை ஏற்றிச் சென்ற வாகனத்தின் சாரதி கஞ்சா பாவித்திருந்தமை தெரிய வந்துள்ளது.
கைது செய்யப்பட்ட சாரதியிடம் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் அடிப்படையிலேயே குறித்த சாரதி போதைப்பொருள் பாவித்திருந்தமை உறுதி செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதேவேளை பொருளை கனத்த பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற கோர விபத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் காயமடைந்த 7 பேர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கு முன்னரே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதனை கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லனா உறுதிப்படுத்தினார். குறித்த விபத்து தொடர்பில் தொடர்ந்து கருத்து தெரிவித்துள்ள வைத்தியர், காயமடைந்தவர்களில் 2 பெண்கள், 5 ஆண்கள் உள்ளடங்குகின்றனர். இன்று காலை ராஜகிரியவிலிருந்து பௌத்தாலோக மாவத்தை நோக்கி சென்ற கனரக வாகனம் போக்குவரத்து சமிக்ஞைகளுக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த 6 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 3 கார்கள் மீது மோதியுள்ளது. அத்துருக்கிரிய பகுதியைச் சேர்ந்து 62 வயதுடைய நபரே இவ்விபத்தில் உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் பொருளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஆகியோருக்கு எதிராக சட்டம் அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இன்று நீதிபதி முன்னிலையில் விசாரணை நடைபெற்ற போது ஜோசித சார்பாக ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி தடவியல் கணக்காய்வு அறிக்கை மற்றும் அதற்கு பயன்படுத்தப்பட்ட மின்னஞ்சல் செய்திகள் அடங்கிய 26 இறுவட்டுக்கள், 8 USB வன்தட்டு, மடிக்கணனி மற்றும் CPU ஆகியவற்றை ஆய்வு செய்ய அனுமதி கோரினார். அரசு தரப்பு இதற்கு ஆட்சேபனை இல்லை என தெரிவித்தது. இந்த வழக்கு சட்டவிரோத பண பரிமாற்ற குற்றச்சாட்டின் பேரில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மேல் மாகாணத்தில் இன்று முதல் கவ்பே வழியாக நேரடியாக அபராதம் செலுத்தும் முறை செயல்படுத்தப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்த முறையை சீராக செயல்படுத்துவதை உறுதி செய்வதற்காக தொடர்புடைய அதிகாரிகளுக்கு தேவையான பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகள் 1000 பேருக்கு கையடக்க தொலைபேசிகளை வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த முறையை விரைவாக அறிமுகப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகித்த டிஜிட்டல் விவகார அமைச்சின் வலுவான அர்ப்பணிப்பையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
மருதானை பாதையில் ரயில் சேவைகள் முற்றிலுமாக இன்று நிறுத்தப்பட்டுள்ளது.
கெக்கடுவில் இருந்து மருதானை நோக்கி சென்ற ரயில் ஒன்றில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக இன்று மருதானை பாதையில் ரயில் சேவைகள் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த ரயிலை அகற்றி பாதையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை தொடருந்து ஓட்டுநர்கள் நாளை நள்ளிரவு முதல் 48 மணி நேர அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர். லோகோமோட்டிவ் இயந்திர பொறியியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் KAJ Kondasinghe இதனை தெரிவித்துள்ளார். ஒழுங்கற்ற சமிக்ஞை கட்டமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படாததால் குறித்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பணிப்புறக்கணிப்பு காரணமாக நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து தொடருந்துகளும் சேவையில் ஈடுபடாது என்றும் லோகோமோட்டிவ் இயந்திர பொறியியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு கிழக்கில் நிகழ்த்தப்பட்ட மனித படுகொலைகளுக்கு நீதி வேண்டியும் இவைகள் மீள நிகழாமையை உறுதிப்படுத்த வலியுறுத்தியும் மட்டக்களப்பு மாவட்ட கிறிஸ்தவ ஒன்றியத்தினரால் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கருப்பு ஜூலை பேரவலத்தை நினைவு கூர்ந்து மற்றும் செம்மணி புதைகுழிக்கும் வடக்கு கிழக்கில் நிகழ்த்தப்பட்ட மனித படுகொலைகளுக்கு நீதி வேண்டியும் இவைகள் மீள நிகழாமையை உறுதிப்படுத்தவும் வலியுறுத்தி மட்டக்களப்பு மாவட்ட கிறிஸ்தவ ஒன்றியத்தினரால் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் நடைபெற்ற இக்கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட கிறிஸ்தவ ஒன்றியத்தின் அருட்தந்தையர்கள், மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்கள் மற்றும் சிவில் சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது கருப்பு ஜூலை Sri lanka அரச பயங்கரவாதத்தின் கொடூரம், செம்மணி புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை வேண்டும், தமிழர் தாயகத்தில் இலங்கை அரசாங்கத்தால் நிகழ்த்தப்பட்ட மனித புதைகுழிகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும், வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி வேண்டும் என்கின்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சர்வதேச நீதி பொறிமுறையின் கீழ் வடகிழக்கில் நடந்த இனப்படுகொலைகள் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவ பெருவிழா நாளை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு இன்று மிகவும் பக்திபூர்வமாக இடம்பெற்றது.
செங்குந்தர் பரம்பரையினரால் நல்லூர் ஆலய கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலை ஆலயத்தில் ஒப்படைக்கப்படுவது பாரம்பரிய வழக்கமாகும். அதன்படி கல்வியங்காட்டில் அமைந்துள்ள கொடிச்சீலை வழங்கும் செங்குந்தர் பரம்பரையை சேர்ந்தவரின் இல்லத்தில் கொடிச்சீலைக்கு விசேட பூஜைகள் இடம்பெற்று மங்களவாத்தியம் சகிதம் கல்வியங்காடு வேல்மடம் முருகன் ஆலயத்திற்கு கொடிச்சீலை எடுத்து செல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வேல்மடம் முருகன் ஆலயத்தில் விசேட பூஜைகள் இடம்பெற்று அங்கிருந்து கொடிச்சீலை சிறிய ரதத்தில் பருத்தித்துறை வீதியூடாக நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு நல்லூர் ஆலய பிரதம குருக்களிடம் கையளிக்கப்பட்டது. நல்லூரில் உள்ள செங்குந்தர் மரபினர் வருடாவருடம் கொடியேற்றத்திற்கான கொடிச்சிலையை வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நல்லூர் ஆலய மகோத்சவ கொடியேற்றம் நாளைய தினம் காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 25 நாட்களுக்கு மகோத்சவ திருவிழாக்கள் இடம்பெறும். மகோத்சவ திருவிழாக்களின் 10ஆம் திருவிழாவான மஞ்ச திருவிழா எதிர்வரும் 7ஆம் தேதியும், 22ஆம் திருவிழாவான மாம்பழ திருவிழா எதிர்வரும் ஆகஸ்ட் 19ஆம் தேதியும், 24ஆம் திருவிழாவான தேர் திருவிழா ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி காலையும் மறுநாள் 22ஆம் தேதி காலை தீர்த்த திருவிழா இடம்பெற்று மாலை கொடியிறக்கம் இடம்பெற்று மகோத்சவ திருவிழாக்கள் நிறைவு பெறும்.
இனிமேல் வடமராட்சி கிழக்கு பகுதியில் மணல் மண் அகல மாட்டோம் என வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார்.
இன்று வடமராட்சி கிழக்கு பொது அமைப்புகளுக்கும் வடமராட்சி கிழக்கு பொது அமைப்பு பிரதிநிதிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலர் தெரிவித்துள்ளதாக வடமராட்சி கிழக்கு பிரதேச பொது அமைப்பு பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலருக்கும் வடமராட்சி கிழக்கு பொது அமைப்பு பிரதிநிதிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளதாக வடமராட்சி கிழக்கு பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். வடமராட்சி கிழக்கு பிரதேசம் தொடர்ச்சியாக வளச்சுரண்டல்களுக்கு உள்ளாவதாகவும் அதனை தடுத்து நிறுத்துமாறும் நாளாந்தம் இடம்பெறும் 8 டிப்பர் சுமை சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்துமாறும் கோரிக்கை விடுத்தனர். இந்த சந்திப்பில் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் திரு கனைச்செல்வன், காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் இ முரளிதரன், பிரதேச இளைஞர் சம்மேளன தலைவர் வி ஜே நிதர்சன் உட்பட பலரும் பொது அமைப்பு பிரதிநிதிகள் சார்பாகவும் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலருடன் மருதங்கேணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவில் உள்ள செல்வநகர் பகுதியில் ஆடுகள் வளர்க்கப்படும் ஆட்டுப் பண்ணையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
நேற்றிரவு 10 மணியளவில் தீ பரவியுள்ளது. இதன் காரணமாக குறித்த ஆட்டுப்பண்ணையானது முற்றாக தீயிலிருந்து சேதமாகியுள்ளது. அத்தோடு குறித்த ஆட்டுப்பண்ணையில் காணப்பட்டு 20க்கும் மேற்பட்ட ஆடுகள் தீ காயங்களுக்கு உள்ளாகியுள்ளது. எனினும் ஆடுகள் எதுவும் உயிரிழக்கவில்லை. குறித்த ஆட்டுப்பண்ணையில் எவ்வாறு தீ பரவியது என்பது குறித்து இதுவரை கண்டறியப்படவில்லை. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சேருநுவர போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
கேரள கடற்பரப்பில் பிளாஸ்டிக் துவல்களை ஏற்றிச் சென்ற கப்பல் கடந்த மே மாதம் 25ஆம் தேதி மூழ்கிய நிலையில் குறித்த கப்பலில் காணப்பட்ட பிளாஸ்டிக் துவல்கள் தற்போது மன்னார் மாவட்டத்தின் கடற்கரையோரங்களில் கரையொதுங்கி வருகிறது.
இந்த நிலையில் கரையொதுங்கி தேங்கி கிடக்கும் பிளாஸ்டிக் துவல்களை அகற்றும் செயல்பாடு தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்று மன்னார் சவுத் பார், கீரி தாழ்வுப்பாடு கடற்கரை பகுதிகளில் பிளாஸ்டிக் துவல்களை அகற்றும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த பகுதிகளில் தெரிவு செய்யப்பட்ட மக்களை பயன்படுத்தி அவர்களுக்கு நாளாந்த கொடுப்பனவு ஒன்றை வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. கடல் சூழலையும் கடல்வாழ் உயிரினங்களையும் பாதுகாக்கும் வகையில் குறித்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கடல்சார் பாதுகாப்பு சூழல் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் குறித்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆரம்ப நிகழ்வு மன்னர் தாழ்வுப்பாடு கடற்கரையில் இன்று காலை 11 மணிக்கு ஆரம்பமானது. குறித்த ஆரம்ப நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன், மன்னர் மாவட்ட அரசாங்க அதிபர் க கணேஸ்வரன், மன்னர் பிரதேச செயலாளர் எம் பிரதீப், கடல்சார் பாதுகாப்பு சூழல் திணைக்கள பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி சுப்பிரமணிய குருக்கள் வீதியின் முதலாம் குறுக்கு வீதி இன்று மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபையினால் கொங்கிரீட் வீதியாக புனரமைப்பு செய்யும் நடவடிக்கை ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
130 மீட்டர் நீளம் கொண்டு அக்குறித்த வீதி மிக நீண்ட காலமாகவிருந்து புனரமைப்பு செய்யப்படாமல் கிரவல் வீதியாகவே இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் 4 மில்லியன் செலவில் அவ்வீதி கொங்கிரீட் வீதியாக செப்பனிடும் பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன. இவ்வீதி புனரமைப்பு ஆரம்ப பணிகளை மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் மேகசுந்தரம் வினோத்ராஜ், உபதவிசாளர் ஆ வசீகரன், களுவாஞ்சிக்குடி கிராம தலைவர் ஆ கந்தவேல், கிராம அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்தனர். நீண்ட நாட்களாக கிரவல் வீதியாக காணப்பட்ட வீதியினூடாக மழைக்காலத்தில் பயணம் செய்ய முடியாத நிலை ஏற்படுவதாக தெரிவித்து கிராம மக்களால் பிரதேச சபை தவிசாளரின் கவனத்திற்கு கொண்டு சென்றதை அடுத்து இவ்வீதியை புனரமைப்பு செய்ய உடனடியாக நடவடிக்கை எடுத்தமைக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
இந்தியாவிலிருந்து அதிசொகுசு சுற்றுலா பயணிகள் கப்பலானது எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 15 மற்றும் 22 ஆகிய திகதிகளில் யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ளது.
குறித்த சுற்றுலா பயணிகள் கப்பலானது கடந்த 2023ஆம் ஆண்டு 9 தடவைகள் வந்திருந்தது. அத்துடன் 2024ஆம் ஆண்டு 6 தடவைகள் இலங்கைக்கு வந்தது. இது இவ்வாறு இருக்கையில் இந்த ஆண்டு மேற்குறித்த 2 திகதிகளில் குறித்த கப்பல் இலங்கைக்கு வரவுள்ளது. காலை காங்கேசன் துறைமுகத்தை வந்தடையும் கப்பலில் வரும் பயணிகள் யாழ்ப்பாணத்தில் உள்ள யாழ்ப்பாணம் கோட்டை உள்ளிட்ட சில இடங்களை பார்வையிட்ட பின்னர் மீண்டும் இந்தியாவை சென்றடையவுள்ளனர். இந்த கப்பலானது மிகவும் பாரிய ஒரு சுற்றுலா பயணிகள் கப்பலாக காணப்படுகின்றது.
மக்களுடன் ஊராட்சி எனும் தொனிப்பொருளில் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையின் முதலாவது நடமாடும் சேவை இன்று கந்தபுரம் வட்டாரத்தில் இடம்பெற்றது.
இவ்நடமாடும் சேவை மூலமாக விளம்பர பலகை கட்டணம், சோலை வெறி, ஆதன பெயர் மாற்றம் ஆலோசனைகள், எல்லைக்கோட்டு சான்றிதழ் சேவை, வியாபார உரிமம், வியாபார வரி, வியாபார பெயர் பதிவு, வழி அனுமதி பத்திர ஆலோசனைகள், கட்டட அனுமதி ஆலோசனைகள், கழிவகற்றல் சேவை, வீதி விளக்கு கோரிக்கைகள், ஆயுர்வேத மருத்துவ சேவை, நூலக நடமாடும் சேவையும் அங்கத்துவ படிவம் வழங்கலும், முறைப்பாடுகளை பெற்றுக்கொள்ளல், தலைவர் மற்றும் உறுப்பினர்களுடனான சந்திப்பு, 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் பெறல் உள்ளிட்ட மேலும் பல சேவைகளினை பெற்றுக் கொள்வதற்காக வட்டார மக்கள் வருகை தந்திருந்தமையை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. கத்தபுரம் வட்டாரத்திற்கு உட்பட்டு தோழிக்கல் கிராம அபிவிருத்தி சங்கத்தில் இடம்பெற்று இந்த நடமாடும் சேவையில் தெற்கு தமிழ் பிரதேச சபையின் தவிசாளர் ப. பாலேந்திரன், பிரதி தவிசாளர் ப. கோணேஸ்வரி மற்றும் உறுப்பினர்கள், பிரதேச சபை அலுவலர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.